ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை இலக்கு வைத்து லெபனானின் பெய்ரூட் மீது இஸ்ரேல் மீண்டும் கடும் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
எனினும் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்திய கட்டிடத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் இருந்தமை இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. காசாவின் மீது தீவிரமாக தாக்குதல் நடத்தி வந்த இஸ்ரேல் தற்சமயம் வடக்கு பகுதியிலிருந்து வெளியேறி இஸ்ரேல் மக்களை மீண்டும் அதே இடத்தில் குடியமர்த்த தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாக லெபனானின் தெற்கு பகுதியிலுள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினரை இலக்காக கொண்டு தாக்குதலை நடத்தி வருகிறது. கடந்த வாரங்களில் இடம்பெற்ற தாக்குதலில் சுமார் 800க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறிருக்க நேற்று லெபனானின் பெய்ரூட்டில் அமைந்துள்ள ஹிஸ்புல்லா தலைமை அலுவலகத்தின் மீது பயங்கரமான வான்வெளி தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் குறித்த அலுவலக கட்டிடம் கடும் சேதத்துக்குள்ளாகியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை குறிவைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் குறைந்தது 6 பேர் உயிரிழந்ததோடு 91 பேர் காயமடைந்துள்ளனர் என லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான தாக்குதல் முழுவீச்சில் தொடரும் என தெரிவித்துள்ளார். அவர் இவ்வாறு கூறிய சில மணி நேரங்களிலேயே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் காரணமாக இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு இடையில் நேரடி போர் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச போர் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அத்தோடு நேற்றைய தினம் பெய்ரூட்டில் புதிதாக 7 வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. அதே நேரம் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு சொந்தமான ஆயுதங்களை சேமித்து வைத்திருந்ததாக கூறப்படும் கட்டிடத்தை இலக்கு வைத்தும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனிடையே ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது உரையை தொடங்கியதும் பல நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் என மொத்த அரங்கமும் சில நிமிடங்களில் வெளியேறியது. தற்போது உலகம் முழுவதும் இது பேசுபொருளாக மாறியுள்ளது. நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் சபையின் 79வது அமர்வு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த அமர்வின் போதே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் காசா மீது முன்னெடுத்து வரும் மிக மோசமான தாக்குதல் நடவடிக்கை தற்போது லெபனான் மீது தொடங்கப்பட்ட வான்வெளி தாக்குதல் என பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.